Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
திண்டுக்கல்லில் விவசாய நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்துக்கு ஏற்ற இடம். இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. பராமரிப்பில் இருக்கக்கூடிய இடம்தாங்க இது. மொத்தமாக இங்கே ஒரு ஏக்கர் இருபது சென்ட் நிலம் விற்பனைக்கு உள்ளது. மொத்த விலையாக பதினைந்து லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகோசியபிள் தாங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்து பேசிக்கலாம். வில்லங்கம் ஏதும் இல்லாத தெளிவான ஆவணங்களுடன் உள்ள சொத்து தாங்க இது. ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர் நிறைய பேர் பிரித்து கேட்குறீங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேரில் வந்து பாருங்கள். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போல் லோ பட்ஜெட் வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்டேட்டில் இருக்குங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.